என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த நாள் சமத்துவ நாளை ஒட்டி நாமக்கல் கிழக்கு மாவட்டம் சார்பில் தேர்தல் அங்கீகார வெற்றி விழா மற்றும் சமத்துவ அணிவகுப்பு பேரணி நாமக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளர் மும்பை அர்ஜுன் தலைமையில் நடைபெற்றது. இதில் பேருந்து நிலையம் பகுதியிலிருந்து புறப்பட்டு பழைய பேருந்து நிலையம் வழியாக கிழக்கு தெரு பகுதியில் அமைந்திருக்கும் புரட்சியாளர் அம்பேத்கர் சிலை வரை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் மேலிட பொறுப்பாளராக சேலம் நாமக்கல் மண்டல செயலாளர் வியவர்மன், வழக்கறிஞர் ரத்ன நரகுமரன் உள்ளிட்ட முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு வீரவணக்கம் செலுத்தினர்.
வேறறுப்போம், வேறறுப்போம், சாதியத்தை வேறறுப்போம், வென்றெடுப்போம், வென்றெடுப்போம், மானுட சமத்துவத்தை வென்றெடுப்போம். ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் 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 பீம், ஜெய் பீம், ஜெய் பீம். நாங்கள் நாடுகள் இல்லை, இளிச்சவாயர் கூட்டமும் இல்லை, சீறி பாயும் சிறுத்தைகள் நாங்கள், thirumavalavan இன் தம்பிகள் நாங்கள். தொழிப்போம், அழித்தொழிப்போம், அழித்தொழிப்போம், அழித்தொழிப்போம்.
புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த நாள் சமத்துவ நாளை ஒட்டி ஒருங்கிணைந்த கோவை மாவட்ட செயலாளர்கள் கோவை குமரன், கோவை குரு, வழக்கறிஞர் அசோக் குமார், ஸ்டீபன் சுந்தர், ராசு தோல்குடி மைந்தன் ஆகியோர் தலைமையில் சமத்துவ பேரணி நடைபெற்றது. இதில் மேலிட பொறுப்பாளர் மாநில செய்தி தொடர்பாளர் கூகா பாவலன், இளவரசன் ஆகியோர் கலந்து கொண்டு பேரணியை வழிநடத்தினர். இந்த பேரணிக்கு மண்டல பொறுப்பாளர் துரை இளங்கோ, பொள்ளாச்சி பிரபு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதனையடுத்து டாடாபாத் பகுதியில் அமைந்துள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து உறுதிமொழி ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்த பேரணியில் நிலா மணிமாறன், கொங்கு சம்பத், கோவை ராஜா, சோமனூர் கதிரேசன், மில்லர் கனகராஜ், மாவட்ட துணை செயலாளர் கிணத்துக்கடவு சுப்பிரமணியன், சிவகாமி கோபாலகிருஷ்ணன், தொண்டாமுத்தூர் தொகுதி பொறுப்பாளர் முகமது அலி, ரகமத்து நிஷா, காஞ்சனா, கிருஷ்ணவேணி, சிறுத்தை சேட், சுப்பிரமணி, சிறுத்தை சல்மான் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு வீரவணக்கம் செலுத்தினர்.
ஏப்ரல் பதினாலு புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்தநாளை முன்னிட்டு இந்த ஆண்டு நாடு முழுவதும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தேர்தல் அங்கீகார திருவிழாவை நடத்தி வருவதை முன்னிட்டு சமத்துவ பேரணியாக தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களால் முன்மொழியப்பட்டது. அதன் அடிப்படையில் நாடு முழுவதும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே சமத்துவ நாள் பேரணி முன்னெடுக்கப்பட்டது. அதன் ஒரு தொடர்ச்சியாக ஒருங்கிணைந்த கோவை மாவட்டத்தின் சார்பில் இன்றைக்கு இந்த சமத்துவ நாள் பேரணி பெருந்திரளாக நடத்தப்பட்டது. அதே வேளையில் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களால் உருவாக்கி கொடுக்கப்பட்ட புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்தநாளை முன்னிட்டு தமிழக அரசால் முன்மொழியப்பட்டிருக்கின்ற சமத்துவ நாள் உறுதிமொழியும் ஏற்கப்பட்டது. ஏப்ரல் பதினாலு ஆர்டிகல் பதினாலு என்கின்ற இந்த இரண்டையும் ஒன்றாக இணைத்து அந்த உறுதிமொழி முன்னெடுக்கப்பட்டது.
புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த நாள் சமத்துவ நாளை ஒட்டி நாகை மாவட்டம் வேதாரண்யத்தில் தேர்தல் அங்கீகார வெற்றி விழா சமத்துவ பேரணியானது நாகை தெற்கு மாவட்ட செயலாளர் சுமா செல்வராசு, வடக்கு மாவட்ட செயலாளர் நாக அருட்செல்வன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பேருந்து நிலையம் அருகில் உள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தி சமத்துவ நாள் உறுதியேற்கப்பட்டது. இந்நிகழ்வில் தமிழ் மண் பொறுப்பாசிரியரும் எழுத்தாளருமான பூவழியன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதில் சுமா செல்வராசு, நாக அருட்செல்வன், பேரறிவாளன் அறிவழகன், நாகூர் முருகன், ராஜேந்திரகுமார், நாவேந்தன், சிறுத்தை செந்தில், மீரா சுல்தான், கர்ணையன், இன்பத்தமிழன், வீரமதியழகன், காசி மாரியப்பன், சீம இளையராஜா, வீரா பழனி, சித்தரவேல் தமிழ் செல்வம், கலியமூர்த்தி, கண்ணன் ஒன்றிய செயலாளர்கள் புரட்சி வளவன், சக்திவேல், புஷ்பராஜ், ராஜேஷ், பார்வேந்தன், சுரேஷ், உமாநாத், கண்ணையன், அரவிந்த் வளவன், மகராஜன், மாரி, ஜீவா, சங்கர், ராஜா, ஆறு இளையராஜா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு வீரவணக்கம் செலுத்தினர். புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த நாள் சமத்துவ நாளை ஒட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஒருங்கிணைந்த மதுரை மாவட்டம் சார்பாக தவக்கும் தமிழன்னை சிலையிலிருந்து சமத்துவ பேரணி நடைபெற்றது. முதன்மை செயலாளர் ஏ சி பாவரசு தலைமையில் நடைபெற்ற இந்த பேரணியில் இதில் சிறப்பு அழைப்பாளராக கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டமன்ற உறுப்பினருமான ஆலோ ஷானவாஸ் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதில் மேலிட பொறுப்பாளர் செல்லப்பாண்டியன், மாவட்ட செயலாளர்கள் அரசு முத்து பாண்டியன், சுடர்மொழி குமார், சிந்தனை செல்வன், காளிமுத்து ஆகியோர் கலந்து கொண்டு அவுட் போஸ்டில் உள்ள அம்பேத்கர் சிலை அருகே சென்று புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தி உறுதிமொழி எடுத்தனர்.
புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த நாள் சமத்துவ நாளை ஒட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஒருங்கிணைந்த தூத்துக்குடி மாவட்டம் சார்பில் மத்திய மாவட்ட செயலாளர் மாகணேசன், வடக்கு மாவட்ட செயலாளர் சுமுருகன், தெற்கு மாவட்ட செயலாளர் லைட்டா ஆகியோர் தலைமையில் மாநகராட்சியின் அண்ணா சிலையில் அம்பேத்கர் சிலை வரை சமத்துவ பேரணி நடைபெற்றது. இதில் மேலிட பொறுப்பாளர்கள், மாநில துணை பொதுச் செயலாளர்கள் கலைவேந்தன், கருத்தியல் பரப்பு மாநில துணை செயலாளர் ராபு தமிழ்குட்டி மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஒருங்கிணைந்த மாவட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு வீர வணக்கம் செலுத்தினர். புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த நாள் சமத்துவ நாளை ஒட்டி ராணிப்பேட்டை ஒருங்கிணைந்த மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் விசிக தேர்தல் அங்கீகார வெற்றி விழா சமத்துவ பேரணி ராணிப்பேட்டை நவல்பூ தனலட்சுமி சுடல் அருகே இருந்து பேரணி புறப்பட்டு முத்துக்கடை பேருந்து நிலையம் வரை நடைபெற்றது. ராணிப்பேட்டை மத்திய மாவட்ட செயலாளரும் ராணிப்பேட்டை நகரமன்ற துணைத் தலைவருமான சீமா ரமேஷ் கர்ணா, மேற்கு மாவட்ட செயலாளர் பிரபாகரன், கிழக்கு மாவட்ட செயலாளர் பிரபா இளையநலா ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற பேரணியில் மேலிடத்த பொறுப்பாளர் நாசர் கலந்து கொண்டு புரட்சியாளர் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்நிகழ்வில் மண்டல துணை செயலாளர் தமிழ், முன்னாள் மாவட்ட செயலாளர் குண்டா சார்லஸ், முன்னாள் பாராளுமன்ற செயலாளர் அன்புக்கரசி பிரபாகரன், மாவட்ட செய்தி தொடர்பாளர்கள் சசிகுமார், நன்மாறன், ராணிப்பேட்டை தொகுதி செயலாளர் மாந்தாங்கல் ராஜா, துணை செயலாளர்கள் சுரேஷ் சிவா, மாநில நிர்வாகிகள் சேகர், ராமச்சந்திரன், அருளீஸ்வரன் பாபு, மாவட்ட நிர்வாகிகள் தலிச்சந்திரன், சரவணன், சந்திரன், ராஜேஷ், நகர ஒன்றிய செயலாளர்கள் வேஷாமூர்த்தி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு வீரவணக்கம் செலுத்தினர். புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த நாள் சமத்துவ நாளை ஒட்டி திருப்பத்தூரில் விசிக சார்பில் தேர்தல் அங்கீகார அணிவகுப்பு நடைபெற்றது. வேலூர் மற்றும் திருப்பத்தூர் மண்டல செயலாளர் சுபாஷ் சந்திரபோஸ் மற்றும் மேற்கு மாவட்ட செயலாளர் வெற்றிகுண்டான் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த பேரணியில் சுமார் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்டோர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சின்னமான பானையை ஏந்தி திருப்பத்தூர் தூய நெஞ்சல் கல்லூரியிலிருந்து ஜின்னா ரோடு வரை பேரணியாக வந்து அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதில் சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு சிவசெல்வ பாண்டியன் ஆகியோர் கலந்து கொண்டு புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தினர்.
இந்த நிகழ்ச்சியில் திருப்பத்தூர் வடக்கு மாவட்ட செயலாளர் ஓம் பிரகாஷ், மாவட்ட துணை செயலாளர் கலா சண்முகம், மகளிரணி மாவட்ட செயலாளர் இயேசுமேரி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு வீரவணக்கம் செலுத்தினர்.
புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்தநாள் ஏப்ரல் பதினாலு. இந்த நாளில் சமத்துவம், சுதந்திரம், சகோதரத்துவம், மதச்சார்பின்மை பாதுகாக்கப்பட வேண்டும் என்கின்ற அடிப்படையில் விடுதலை சிறுத்தைகள் சார்பில் சமத்துவ அணிவகுப்பை தமிழ்நாடு முழு தமிழ்நாடு முழுக்க நடத்திட கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் வழிகாட்டியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இன்றைக்கு திருப்பத்தூர் வீதியிலே ஒரு ஐயாயிரம் விடுதலை சிறுத்தைகள் அணிவகுத்து நம்முடைய மாவட்ட செயலாளர் வெற்றி கொண்டான் அவர்களுடைய தலைமையிலே, மண்டல செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுடைய நெறி ஆளுகையில் இந்த நிகழ்விலே பங்கெடுத்து மிக சிறப்பாகவும் எழுச்சியாகவும் இந்த அணிவகுப்பை நடத்தி முடித்திருக்கின்றோம்.
புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த நாள் சமத்துவ நாளை ஒட்டி திருவாரூர் மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாபெரும் நீலசட்ட பேரணி நடைபெற்றது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருவாரூர் மைய மாவட்ட செயலாளர் தங்கத்தமிழ் செல்வன், தெற்கு மாவட்ட செயலாளர் வெற்றி, வடக்கு மாவட்ட செயலாளர் தமிழ் ஓவியா தலைமையில் நடைபெற்ற இந்த பேரணியில் மேலிட பொறுப்பாளர்கள் இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாநில செயலாளர் குடந்தை தமிழழி, நாகை நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் இடிமுரசு, மண்டல துணை செயலாளர் மனை ரமணி, முன்னாள் மாவட்ட செயலாளர் மாவடி வழகன், சட்டமன்ற தொகுதி செயலாளர் ப நலவன் மனோகரன், மருத்துவரணி மாநில செயலாளர் மருத்துவர் தாமரையார், நகர செயலாளர் பொன் ஆசை தம்பி, மாவட்ட துணை செயலாளர் கோவி கணேசன், ஒன்றிய செயலாளர் பூபாலன் மாதவன், மாநில துணை செயலாளர் தமிழ் செல்லூர் அரவாணர் நிதி அமுதா இனியவன், அமுதபலவன் முத்தமிழ் செல்வி, மாவட்ட அமைப்பாளர்கள் மகேஸ்வரி, சுந்தரபாண்டியன், பாக்கியராஜ், சுதாகர், சார்லஸ், அச்சுமேனன், மகேந்திரன், வெற்றிவளவன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு வீரவணக்கம் செலுத்தினர். புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த நாள் சமத்துவ நாளை ஒட்டி காரைக்குடி வடக்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் தலைமை அலுவலகத்தில் கேக் வெட்டி விமரிசையாக கொண்டாடப்பட்டது. பின்னர் மகளிர் விடுதலை இயக்கத்தின் ஒருங்கிணைப்பில் மாவட்ட செயலாளர் இளையா கௌதமன் தலைமையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தேர்தல் அங்கீகார வெற்றி விழா மற்றும் சமத்துவ அணிவகுப்பு பேரணி நடைபெற்றது. இதில் மண்டல செயலாளர் தா மாலன், ஆதித்யன், கணேசன், பெரியசாமி, கந்தசாமி, ராஜா முகமது, முத்தமிழ் விளவன், வேலு மனோகரன், பொன்னுசாமி, அருள்தாஸ், வீரபாண்டியன், ஒன்றிய செயலாளர்கள் பழனிசாமி, ராஜசேகர், ரமேஷ், கணேசன், வினோத்ராஜ், வீரசேகர், முத்துக்குமார், தமிழ்முதன், காளீஸ்வரன், கிருஷ்ணமூர்த்தி, ரேகா, அனுஷியா, கலாரஞ்சனி, ராதிகா, நீதி ராணி, தீபா சந்திரசேகர் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு வீரவணக்கம் செலுத்தினர்.
வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு ஒழிப்பு களத்திலே, சாதி ஒழிப்பு களத்திலே சாவு கண்ட போராளிகளுக்கு.
புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த நாள் சமத்துவ நாளை ஒட்டி கள்ளக்குறிச்சி ஒருங்கிணைந்த மாவட்டத்தின் தேர்தல் அங்கீகார வெற்றி விழா சமத்துவ அணிவகுப்பில் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் கலந்து கொண்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு துவங்கிய இந்த பேரணியை திமுக ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக மேலிட பொறுப்பாளர்கள் சங்க தமிழர் பாவணன் ஆகியோர் கலந்து கொண்டு புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வீரவணக்கம் செலுத்தி சமத்துவ நாள் உறுதிமொழியை ஏற்றனர். இதில் கள்ளக்குறிச்சி ஒருங்கிணைந்த மாவட்ட செயலாளர்கள் வழக்கறிஞர் கோதக்குடி மதியழகன், பழனியம்மாள் அறிவுக்கரசு ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த சமத்துவ நாள் அணிவகுப்பில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் மலையரசன், மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மாநில செயலாளர் சக்திகிரி, முன்னாள் மாவட்ட செயலாளர் தனபால் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணைநிலை நிர்வாகிகள், இஸ்லாமிய ஜனநாயக பேரவையின் மாநில துணை செயலாளர் மகாக்லீஸ் லியோஸ் டெனிஸ், கூத்தக்குடி பாலு, ஊராட்சி மன்ற தலைவர் தொல்காப்பியன் இளையநந்தன், பேராசிரியர் பொன்னரசு, தேசிங்கு மந்தனவன், கருப்புத்துறை சாவி முருகேல், கிளிவளவன் பலகுடி மாவட்ட மகளிர் அணி நிர்வாகிகள் ராணி சக்தி சர்க்குணம், பாத்திமா பி வி ரஞ்சிதா பாக்கியவதி மற்றும் மாவட்ட ஊடக மைய நிர்வாகி வெளிச்சம் குமார், தொகுதி செயலாளர்கள் அம்பிகாபதி, சிலம்பன் மாவட்ட துணை நிலைய நிர்வாகிகள் ஆசிரியர் ராமமூர்த்தி, கலையழகன் பிரபு, தமிழகன், K D R Kumar, Viduthalai Mani Dhanasekaran, Tamil Murasu, Velumani Thillai Sekar உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு வீரவணக்கம் செலுத்தினர்.
வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மண் உரிமை போரினிலே,
மண் உரிமை போரினிலே
மாண்டு போன போராளிகளுக்கு.
புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்தநாள் சமத்துவ நாளை ஒட்டி சமத்துவ நாள் உறுதியேற்பு அணிவகுப்பு காரைக்கால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் செந்தமிழ் செல்வன் தலைமையில் நடைபெற்றது. இதில் கட்சி நிர்வாகிகள் தமிழரசி, விடுதலை கனல் கலைவாணன், வேம்பு அரசவலவன், விடுதலை செல்வன், லெனின் தாமோதரன், சுரேஷ் சந்திரன், சோல்மணி, எழிலரசன், ஜீவிதன், ரூபி, கலையரசி, அம்பேத்கரேஷ் உள்ளிட்ட நூற்றிற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு புரட்சியாளர் அம்பேத்கர் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தினர்.
பாயும் சிறுத்தைகள் நாங்கள், பாயும் சிறுத்தைகள் நாங்கள். எழுச்சி தமிழரின் தம்பிகள் நாங்கள், எழுச்சி தமிழர் தம்பிகள் நாங்கள். மீட்டெடுப்போம், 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 மீட்டெடுப்போம். மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம். எழுச்சி தமிழர் தலைமையிலே மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம்.
அம்பேத்கர் பிறந்த நாள் சமத்துவ நாளை ஒட்டி விருதுநகரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஒருங்கிணைந்த மாவட்டம் சார்பாக மாநில துணை செயலாளர் வில்லவன் கோவை மற்றும் மதுரை பாராளுமன்ற தொகுதி செயலாளர் பாண்டியவால் ஆகியோர் தலைமையில் சமத்துவ நாள் பேரணி நடைபெற்றது. இதில் மாவட்ட செயலாளர்கள் சந்திரன், இடேவன், செல்வி யேசுதாஸ், பிரியதர்ஷினி ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த புரட்சியாளர் அம்பேத்கரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற சமத்துவ நாள் பேரணியில் ஏராளமானோர் கலந்து கொண்டு வீரவணக்கம் செலுத்தினர்.
வெல்லட்டும், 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 வெல்லட்டும். எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர். அடங்க மாட்டோம், அடங்க மாட்டோம், அடாவடிக்கு அடங்க மாட்டோம்.
புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த நாள் சமத்துவ நாளை ஒட்டி பெரம்பலூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் சமத்துவ நாள் அணிவகுப்பு பேரணி விசிக மேற்கு மாவட்ட கழக செயலாளர் ரத்தினவேலு மற்றும் கிழக்கு மாவட்ட செயலாளர் கலையரசன் ஆகியோர் தலைமையில் மண்டல பொறுப்பாளர்கள் விவேகானந்தன் மற்றும் அன்பானந்தன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. பின்னர் பழைய பேருந்து நிலையத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த புரட்சியாளர் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தினர். பின்பு சமத்துவ நாள் உறுதிமொழி ஏற்கப்பட்டது. இப்பேரணியில் பெரம்பலூர் மாவட்டத்தில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கழக பேரூர் ஒன்றியம் மகளிர் இயக்கம் உட்பட ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு வீரவணக்கம் செலுத்தினர். விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் வக்பு வாரிய சட்ட திருத்தத்தை கொண்டு வந்த ஒன்றிய அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் பொன்னி வளவன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார், துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர். அப்போது பேசிய ரவிக்குமார், தமிழகத்தில் வக்பு வாரிய திருத்த சட்டத்தை அமல்படுத்த மாட்டோம் என தமிழக முதலமைச்சர் அறிவிக்க வேண்டும் எனவும் சிறுபான்மையினர் உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என தெரிவித்தார். இந்த போராட்டத்தில் நகர செயலாளர் சத்தியமூர்த்தி மற்றும் இஸ்லாமிய அமைப்புகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
எனக்கு இஸ்லாமிய மக்கள் அவர்களுடைய வாழ்வுரிமையே இன்றைக்கு கேள்விக்குறியாகி இருக்கிறது. இந்த வக்ஃபு திருத்த சட்டம் என்பது அவர்கள் மீது தொடுக்கப்பட்டிருக்கின்ற மிகப்பெரிய தாக்குதல். ஏற்கனவே இந்த அரசு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலே சி ஏ ஏ என்ற பெயரில் குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வந்தார்கள். அந்த குடியுரிமை திருத்த சட்டம் ஒரு குறிப்பிட்ட கால வரையறையை வைத்து அதற்கு முன்னாலே இந்த நாட்டிலே நீங்கள் இருந்தீர்கள், உங்களுடைய முன்னோர்கள் இருந்தார்கள் என்பதற்கு ஆதாரங்களை நீங்கள் தான் கொடுக்க வேண்டும். அப்படி ஆவணபூர்வமாக ஆதாரங்களை கொடுத்து அதை நிரூபிக்கவில்லை என்றால் உங்களுடைய குடியுரிமையை பறிப்போம் என்று அந்த சட்டத்திலே கொண்டு வந்தார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த நாட்டிலே வந்து தஞ்சம் புகுந்திருக்கிற பல்வேறு நாடுகளைச் சேர்ந்தவர்களுக்கெல்லாம் நாங்கள் குடியுரிமை வழங்கப் போகிறோம் என்று அதில் பட்டியலிட்டு விட்டு இஸ்லாமியர்களை மட்டும் அதிலிருந்து விலக்குவது போல அந்த சட்டத்தினுடைய அம்சங்களை கொண்டு வந்தார்கள். அன்றைக்கு அதை எதிர்த்து அனைத்து ஜனநாயக கட்சிகளும் அரசியல் கட்சிகளும் மதச்சார்பற்ற கட்சிகளும் களத்தில் இறங்கினோம். நாடு முழுக்க போராட்டங்களை நடத்தினோம். டெல்லியில மிகப்பெரிய பிரச்சனையாக அது மாறியது. ஏராளமான இஸ்லாமியர்கள் குறிவைத்து தாக்கப்பட்டார்கள். அதனால் பாதிக்கப்பட்டவர்களை எல்லாம் டெல்லியிலே தலைவர் எழுச்சி தமிழரும் நானும் சென்று அங்கே அவர்களை எல்லாம் சந்தித்து ஆறுதல் சொன்னோம். குடியுரிமை திருத்த சட்டத்தை நடைமுறைப்படுத்த அனுமதிக்க மாட்டோம் என்று அன்றைக்கு அனைத்து கட்சிகளும் ஒருமனதாக முடிவெடுத்த காரணத்தினாலே என்னைக்கு அந்த சட்டம் இயற்றப்பட்டிருந்தாலும் இதுவரை அது நடைமுறைக்கு வரவில்லை. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி என்னைக்கு தன்னுடைய தாக்குதலை அடுத்தடுத்து தொடுத்து கொண்டே இருக்கிறது. காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்தை ரத்து செய்து ஆர்டிகல் த்ரீ செவன்டியை ரத்து செய்து அவர்கள் சட்டம் இயற்றினார்கள். காஷ்மீர் என்ற மாநில அரசை மூன்றாக உடைத்து மூன்று யூனியன் பிரதேசங்களாக மாற்றினார்கள். அங்கே ஜனநாயகத்தை நாங்கள் மலர வைக்கப் போகிறோம், தழைக்க வைக்கப் போகிறோம் என்று சொல்லி அந்த நாட்டை இன்றைக்கு துண்டு துண்டாக்கி அந்த மக்களை திறந்தவெளி சிறைச்சாலையிலே வைத்திருப்பது போல இன்றைக்கு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இங்கே இருக்கிற அரசியல் தலைவர்கள் கூட வீட்டு காவலில் வைக்கப்படுகிற நிலையை நாம் பார்க்கின்றோம். இன்னொரு பக்கம் மணிப்பூரிலே இரண்டு இனங்களுக்கு இடையிலான முரண்பாடு என்பது பாரதிய ஜனதா கட்சி அங்கே பொறுப்பேற்ற காரணத்தினாலே அந்த மாநிலத்தின் முதலமைச்சராக இருந்தவரே அந்த முரண்பாடுகளை மோதலாக மாற்றி பல நூறு பேர் உயிரிழப்பதற்கு அவரே காரணமாக அமைந்தார் என்பது இன்றைக்கு நிரூபணமாகி அவர் பதவியை விலகுவதற்கு இன்றைக்கு அங்கே அது இட்டுச் சென்றிருக்கிறது. இப்படி பாரதிய ஜனதா கட்சி என்பது நாட்டிலே அமைதியை ஏற்படுத்துவதற்கு பதிலாக, நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்கு பதிலாக, மக்களிடத்திலே ஒற்றுமையை உருவாக்குவதற்கு பதிலாக நாட்டில் சட்டம் ஒழுங்கை சீர்குலைப்பதோ, எல்லா இடங்களிலும் கலவரங்களை உருவாக்குவதோ, மக்களிடையே பிரிவினையை தூண்டி ஒருவரோடு ஒருவரை மோத வைப்பதோ அவர்களுடைய அரசியல் அணுகுமுறையாக இருக்கிறது.
முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதியின் பிறந்த நாளை மாநில உரிமைகள் நாளாக அறிவிக்க வேண்டும் என விசிக சட்டப்பேரவை குழு தலைவர் சிந்தனை செல்வன் கோரிக்கை விடுத்துள்ளார். இதுகுறித்து சட்டப்பேரவையில் பேசிய அவர், நாட்டுப்புறவியல் அருங்காட்சியகத்தை ஒவ்வொரு மாவட்ட தலைநகரங்களில் உருவாக்குவதற்கு தமிழ்நாடு அரசு முன்முயற்சி எடுக்க வேண்டும் எனவும், முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதியின் பிறந்த நாளை மாநில உரிமைகள் நாளாக அறிவிக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். இதற்கு பதிலளித்து பேசிய பொதுப்பணித்துறை அமைச்சர் எ வ வேலு, கோரிக்கைகள் குறித்து முதலமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு சென்று விரைந்து நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார்.
பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, நாட்டார் வழக்காற்றியல் துறை என்பதிலே பல்வேறு அரசு சாராத தன்னார்வலர்கள் பணியாற்றி வருகிறார்கள். மொழி என்பது இரண்டு வடிவத்தில் இருக்கிறது. ஒன்று எழுத்து வடிவத்தில் இருப்பது, இன்னொன்று பேச்சு வடிவத்தில் இருக்கிறது. பேச்சு வடிவத்தில் இருக்கிற மொழிதான் உயிர் துடிப்பானது. பேச்சு வடிவத்தில் இருக்கிற மொழி என்பது வட்டார மொழியாக இருக்கிறது. ஆக இந்த வட்டார மொழியில் இருக்கிற வட்டார சொல் அகராதியை உருவாக்குவதற்கு தமிழாய்வு மையங்கள், இந்த துறை கருதி பார்க்க வேண்டும். இதில் நாஞ்சில் பகுதியிலே இருக்கிற வட்டார மொழியை நாஞ்சில் நாடான் தொகுத்திருக்கிறார். கரிசல் பகுதியிலே இருந்த வட்டார மொழியை கவிஞர் கி ராஜநாராயணன் தொகுத்திருக்கிறார். நடுநாட்டு பகுதியிலே இருந்த வட்டார வழக்கை கண்மணி குணசேகரனும், கொங்கு பகுதியிலே இருக்கிற வட்டார வழக்கை பெருமாள் முருகனும் சேகரித்திருக்கிறார்கள். இவையெல்லாம் தனிநபர்களுடைய முயற்சி. அரசு இந்த முயற்சியை அங்கீகரித்து ஊக்குவித்து அரசே, நம்முடைய துறையே இந்த வட்டார சொல்லகராதியை மீட்டெடுப்பதற்கான முயற்சி மேற்கொள்ள வேண்டும் என நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, நம்முடைய துறையின் சார்பாக, இந்த துறையின் சார்பாக நடத்தப்படுகிற தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் என்பது மிக முக்கியமான ஒரு பல்கலைக்கழகம். அதன் பொலிவை மீட்டெடுக்க வேண்டியது தமிழக அரசின் கடமை.
நான் விரிவாக போக விரும்பவில்லை. அதிலே இருக்கிற அத்தனை பணியிடங்களையும் அரசு நிதி நல்கை பெறுகிற பணியிடங்களாக அறிவித்து பணிவரன்முறை, பணி மேம்பாடு, இடஒதுக்கீடு உள்ளிட்ட அனைவற்றையும் ஒழுங்குபடுத்துவதற்கான ஒரு சீராய்வு குழுவை உடனடியாக துறை கருதி பார்க்க வேண்டும் என்று நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
பதிமூணு.
தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தின் சார்பில் தமிழர் பண்பாட்டு விழாவை ஆண்டுதோறும் தஞ்சையிலே நடத்துவது சாலச் சிறந்தது. தஞ்சையில் மாத்திரமல்ல, ஒவ்வொரு மிக முக்கியமான பகுதி தஞ்சை, மதுரை, திருநெல்வேலி, காஞ்சிபுரம், சென்னை போன்ற பகுதிகளிலே ஆண்டுதோறும் தமிழர்களின் கலை விழாவை தமிழக அரசு நடத்துவதற்கு முன்வர வேண்டும். நிறைவாக இறுதியாக நான் சொல்ல விரும்புவது, தமிழ் ஆய்வு பரப்பிலே ஒரு மாபெரும் வெளிச்சத்தை, புதிய வெளிச்சத்தை பாய்ச்சியவர் பேரறிவாளர் அயோத்திதாச பண்டிதர். தமிழை அதன் தொன்மை, இலக்கிய நயம் இவைகளின் சார்ந்துதான் பலரும் பார்த்திருக்கிறார்கள். ஆனால் தமிழை அதன் மெய்யியல் மரபோடு இணைத்து ஆய்வை நடத்தியவர் பேரறிவாளர் அயோத்திதாச பண்டிதர். ஆகவே அயோத்திதாச பண்டிதருடைய படைப்புகளை நவீன வடிவத்திலே புத்தாக்கம் செய்து அதை மாணவர்களுக்கு அச்சிட்டு தருவது மிக மிக முக்கியமானது. சனாதன பழைய மரபுகளிலே இருந்து முற்றிலும் மாறுபட்ட ஒரு புதிய தமிழ் உலகத்தை பேரறிவாளர் அயோத்திதாச பண்டிதருடைய வாசிப்பு நமக்கு தரும் என்று நான் நம்புகிறேன். அந்த அடிப்படையிலே பேராசிரியர் ராஜ்கௌதமன் போன்றவர்களுடைய பெரும் உழைப்பு இன்னும் கண்டுகொள்ளப்படாமலேயே இருக்கிறது. அவர் மறைந்து விட்டார். ஆனால் மறைந்த பிறகும் கூட அவர் பெருமைப்படுத்தப்பட வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே, தமிழக அரசு இன்று ஒரு மகத்தான தீர்மானத்தை இந்த அவையிலே கொண்டு வந்திருக்கிறது. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார். வெளியிலே போய் எழுச்சி தமிழரோடு இது தொடர்பிலே கலந்து கொண்டேன். மிகுந்த மகிழ்ச்சியோடு இதை வரவேற்கிற அந்த பணியை செய்திருக்கிறோம் என்று சொன்னேன். அவர் இன்னொன்றையும் சொன்னார். மாநில உரிமைகள் குறித்து இந்தியாவிலேயே ஒரு சிங்கமென தொடர்ந்து கர்ஜிக்கிற ஒரு இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. விடுதலை சிறுத்தைகளின் குரல் அதோடு எப்பொழுதுமே இணைந்து நிற்கிறது. ஆகவே கலைஞரின் பிறந்த நாளை, இந்த மாநில உரிமைகள் தான் இந்தியாவின் பன்மைத்தன்மையின் உயிராதாரம் என்பதை உரத்து முழங்கிய கலைஞரின் பிறந்த நாளை மாநில உரிமைகள் நாள் என்று அறிவிக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை அவையிலே முன்வையுங்கள் என எழுச்சி தமிழர் முன்வைத்த கோரிக்கையும் முன்வைத்து வாய்ப்பிற்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன்.
அயோத்திதாசரை பெருமைப்படுத்த வேண்டும் என்று இங்கே குறிப்பிட்டார்கள். பொதுவாக அயோத்திதாசர் என்பது நீண்ட நாளைய ஒரு தலைவர்.
யாரும் அவரை பற்றி நினைவு கொள்ளாத நேரத்தில் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் தான் இந்த திராவிட மாடல் ஆட்சியில் மணிமண்டபம் கட்டி அவருக்கு முழு திருவுருவ சிலையை அமைத்ததும் இந்த ஆட்சி தான். ஏன்னா அவர் தான் முதல் முதலாக திராவிடம் என்ற சொற்றொடரை முதல் முதலாக பயன்படுத்தியவரே அயோத்திதாஸ் தான். அவருக்காக இந்த ஆட்சி பெருமைப்படுத்தி கொண்டிருக்கிறது. நீங்கள் சின்ன கோரிக்கை முதலமைச்சரை கவனித்து கொண்டு மேலும் அவரை பெருமை சேர்த்ததற்கு இந்த அரசு முயற்சி.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ், தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.